எங்கும் புரட்சி, எதிலும் புரட்சி, படம் முழுவதும் புரட்சி என்பதுதான் விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தை பார்த்துவிட்டு வரும் ரசிகர்களின் கருத்துக்களில் சராசரியாக இருக்கிறது. தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க இயக்குநர்களில் ஒருவரான வெற்றிமாறன் இயக்கத்தில் vijaysethupathi, soori, manjuwarrier நடிப்பில் இன்று திரையரங்குகளில் வெளியான திரைப்படம் விடுதலை பாகம் இரண்டு. இளையராஜா இசையில் வேல்ராஜ் ஒளிப்பதிவில் உருவான இப்படம் ரசிகர்களிடையே நல்ல விமர்சனத்தை பெற்று வருகிறது. குறிப்பாக கென் கருணாஸ், ராஜீவ் மேனன் மற்றும் manjuwarrier ஆகியோரின் நடிப்பு பிரமிக்க வைப்பதாகவும் vijaysethupathi நடிப்பு அசாத்தியமாக இருப்பதாகவும் ரசிகர்கள் தெரிவித்து வருகிறார்கள். எப்போதும் போல் vetrimaaran வெற்றியை அடைந்து விட்டார் என்று இதன் மூலம் கூறலாம். அதே நேரம் விடுதலை பாகம் ஒன்று மூலம் கதாநாயகனாக நெஞ்சில் பதிந்த soori இப்படத்தின் கடைசி நிமிடங்களில் மட்டுமே வந்து சென்றாலும் தனக்கென கொடுத்த வேலையை கச்சிதமாக முடித்துள்ளார் என்று எக்ஸ் வலைதள விமர்சனங்கள் கூறி வருகின்றன. ஆனால் எங்கு பார்த்தாலும் vijaysethupathi நடிப்பு, கென் கருணாஸின் அசாத்தியமான உருமாற்றம் ஆகியவை பாராட்டப்பட்டு வருகிறது. அதே நேரம் படத்தின் தொடக்கத்தின் முப்பது நிமிடங்கள் நம்மை விடுதலை உலகத்திற்குள் கொண்டு செல்ல முழு முயற்சி எடுத்துள்ளதாகவும் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் படம் முழுவதும் புரட்சிகரமான வசனங்கள் இடம்பெற்று இருக்கின்றன. அதே போல படம் முழுவதும் நாம் பயணித்தாலும் புரட்சி நம்மை துரத்தி கொண்டே இருப்பதாகவும், எனவே இதனை சற்று குறைத்திருக்கலாம் என்றும் சில விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இருப்பினும் வேல்ராஜின் ஒளிப்பதிவால் கேமரா பின்னணியில் இசையின் பின்னணி இளையராஜாவால் மனதில் பதிய வைத்து விட்டதாக ரசிகர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துட்டு வராங்க. இதனால் விடுதலை இரண்டு விடுதலை ஒன்னை போல மாபெரும் வெற்றி அடைந்ததாக அனைவரும் கருதி வருகின்றனர். அதே நேரம் பொல்லாதவன், ஆடுகளம், விசாரணை, வடசென்னை, அசுரன், விடுதலை பாகம் ஒன்று, தற்போது விடுதலை பாகம் இரண்டு என தொட்டதெல்லாம் பொன்னாக தொடர் வெற்றிகளை மட்டுமே குவித்து வெற்றி இயக்குநராக vetrimaaran ஜொலித்து வருகிறார் என்று எக்ஸ் தள விமர்சனங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சூர்யா நடிப்பில் உருவாகி வரும் vadivasal திரைப்படத்தின் முன்னோட்ட காட்சிகள் அல்லது அது குறித்து முக்கியமான அப்டேட் பொங்கல் தினத்தன்று வெளியாகும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே விடுதலை பாகம் இரண்டு திரையரங்குகள் இரண்டு காட்சிகளை மட்டுமே தற்போது வரை கடந்தாலும் நல்ல விமர்சனங்களையே பெற்று வருவதால் விடுமுறை நாட்களில் இப்படத்திற்கான வரவேற்பு அதிகமாக இருக்கும் என வணிக ரீதியாக கருத்துக்கள் நிலவுகிறது.